நாவுக்கரசர் பெருமான் வேத மந்திரங்களுக்கெல்லாம் ஒரு தலையாய மந்திரமாக திருத்தாண்டகம் பாடியிருக்கிறார். இந்த திருத்தாண்டகம் எல்லாம் நீங்க அடிக்கடி கேட்கணும். இந்த திருத்தாண்டகம் எதற்காக பாடினார்னா, இறைவன் எப்படியெல்லாம் காட்டி கொடுக்கிறார் என்பதை நமக்கு இந்த பாடல் வரிகள் மூலமா நமக்கு நாவுக்கரசர் சொல்லி காட்டுறார். நமக்கு இறைவனை பார்த்தா சிவலிங்க திருமேனி மட்டும்தான் தெரியும். ஆனா அவர் எப்படி காட்சி கொடுக்கிறான்னு நமக்கு தெரியல. ஏன்னா நம்ம அறிவுக்கு அவ்வளவுதான். ஆனா நாவுக்கரசருக்கு அப்படி இல்லை. இந்த சாமி எப்படி எல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்னு அவர் சாமிக்கு உள்ள இருந்து பாடுகிறார். இப்போ நாம மகா தீபாராதனை பிரதோஷ நேரத்தில் இருக்கக்கூடிய மகா தீபாராதனை. எல்லாருக்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி, பாதம் ஆனாய் போற்றி. திருச்சிற்றம்பலம்.